மக்களுக்கு தவறான தகவல்களையே வழங்கிவரும் நோர்வே அன்னை தலைமை நிர்வாகம். வணக்கம். Makkal Kural 28/02/2025, குரல் 63. நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூட கட்டமைப்பின் உறுப்புரிமையிலிருந்து குறிப்பிட்ட பெற்றோர் அங்கத்தவர்களும் அவர்களது பிள்ளைகளும் நீக்கப்படுவதாக முன்னதாக அன்னை தலைமை நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டமை தொடர்பில் 27/2/2025 அன்று அன்னை தலைமை நிர்வாகத்தால் விடுக்கப்பட்ட விளக்கம் என்ற பெயரிலான குழப்பம் நிறைந்த அறிக்கை தொடர்பில் மக்களுக்கு தெளிவான விளக்கங்களை வழங்க வேண்டிய சமூக பொறுப்பில் Makkal Kural உள்ளது. அன்னை தலைமை நிர்வாகத்திலும் வேறும் சில வளாக நிர்வாகங்களிலும் தொடர்ந்து வரும் நிர்வாக சீர்கேடுகளை நிவர்த்தி செய்யும்படி கோரும் பெற்றோர் அங்கத்தவர்களை பழிவாங்குவதற்காக யாப்பு விதிகளை தவறாக பயன்படுத்தி அப்பெற்றோர்களின் பிள்ளைகளின் உறுப்புரிமைகளை நீக்கம் செய்வதாக அறிவித்து அதன் மூலம் பிள்ளைகளின் கல்வி உரிமைகளை பறித்துள்ள நிர்வாகங்கள் இப்போது பிள்ளைகளின் கல்வி தடைப்படாமல் இருக்க பெற்றோர் அங்கத்தவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதாக நாடகமாடுகின்றன. சீர்கேடுகளுக்குள்ளாகியிருக்கும் நிர்வாகங்களில் மாற்றங்களையும் நிர்வாகங்கள் மேற்கொண்டு வரும் சர்வாதிகார போக்கையும் நிறுத்தி சீரான நிர்வாக இயக்கங்களை கோரிய பெற்றோர்களின் பிள்ளைகளின் உறுப்புரிமைகளே இவ்வாறு பறிக்கப்பட்டுள்ளன. பெற்றோர் அங்கத்தவர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் தங்களது பதவி நிலைகளை தக்க வைப்பதில் மட்டுமே குறியாக இருக்கும் நிர்வாகங்கள் அதற்காக ரொம்மன் வளாகத்தின் ஆண்டு கூட்டத்தையும் நடத்தாமல் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கும் மேலாக இழுத்தடிப்பு செய்து வருகின்றமை அனைவரும் அறிந்ததே. இவ்வாறான ஜனநாயக விரோத செயல்களை தட்டி கேட்ட பெற்றோர் அங்கத்தவர்களின் கருத்துரிமைகளை முடக்கும் விதமாக அப்பெற்றோர்களின் பிள்ளைகளின் உறுப்புரிமைகளை நீக்கம் செய்வதாக அறிவித்து அதனூடாக பிள்ளைகளின் கல்வி உரிமைகளையும் பறித்திருக்கின்றன இந்த நிர்வாகங்கள். அனைத்து குழப்பங்களுக்கும் மூல காரணமாக இந்த நிர்வாகங்களே இருந்து வருகின்ற நிலையில் எந்த சிக்கல்களையும் தீர்க்க முன்வராமல் பெற்றோர் அங்கத்தவர்களோடு முரண்பாட்டு நிலையை வளர்த்து கொண்டுள்ள நிர்வாகங்கள் இவற்றுக்கு சற்றும் சம்பந்தமில்லாத பிள்ளைகளை பலிகடாக்களாக்கி அவர்களின் உறுப்புரிமைகளை பறித்ததனூடாக அந்த பிள்ளைகளின் கல்வி கற்கும் உரிமைகளை பறித்துவிட்டு இப்போது நீலிக்கண்ணீர் வடிப்பதைப் போல் நாடகமாடுவதை அனைவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளின் கல்வியில் உண்மையிலேயே நிர்வாகங்களுக்கு அக்கறை இருந்திருக்குமானால் நிர்வாகத் தவறுகளை பெற்றோர் அங்கத்தவர்கள் சுட்டிக்காட்டிய போதே அனைத்தையும் பெற்றோர் அங்கத்தவர்களோடு கலந்தாலோசித்து சுமூகமான தீர்வுகளை கண்டிருந்தால் அனைத்தும் சுமூகமாக நிறைவு செய்யப்பட்டு பிள்ளைகளின் கற்றல் செயற்பாடுகள் மேன்மேலும் வளர்ச்சியடைந்திருக்கும். எனினும் பல்லாண்டுகளாக நிர்வாகப் பதவிகளில் இருந்து அதிகார போதை தலைக்கேறியுள்ள நிலையில் நிர்வாகப் பொறுப்புக்களை அடுத்த தலைமுறைகளுக்கு விட்டு கொடுக்க மனமில்லாமல் அதிகார பசிக்கு ஆளாகியுள்ள நிலையில் பிள்ளைகளின் கற்றல் சூழலுக்கு பாதிப்புக்களை ஏற்படுத்தும் என்றும் பாராமல் தவறான தகவல்களை கொடுத்து காவல்துறையை அடிக்கடி ரொம்மன் வளாகத்திற்கு வரவழைத்ததன் மூலம் பிள்ளைகளின் மனதில் பயப்பிராந்தியையும் அமைதியாக கற்க முடியாத சூழ்நிலைகளையும் இந்த நிர்வாகங்கள் ஏற்படுத்தியிருந்தன. இதனால் பிள்ளைகளின் கற்றல் திறனிலும் பங்கு பெற்றலிலும் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. 2024-25 கல்வியாண்டு தொடக்கத்தில் நடந்த தகவல் கூட்டமொன்றில் ரொம்மன் வளாக நிர்வாகத்தால் முன்வைக்கப்பட்ட பிள்ளைகளின் கல்வித்தர நிலை அறிக்கையே இதற்கு தக்க சான்றாகும். இந்த அறிக்கையின்படி பிள்ளைகளின் கல்வித்தரநிலை பாரிய வீழ்ச்சியை சந்தித்திருந்தமையை அறிய முடிந்தது. இதனால் சில பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை ரொம்மன் வளாகத்திலிருந்து விடுவித்து வேறு வளாகங்களுக்கும் வேறு கல்வி நிலையங்களுக்கும் மாற்றியுள்ளமை மறுக்க முடியாத உண்மையாகும். இவ்வாறான விரும்பத்தகாத நிலைமைகளை சீர் செய்யும்படியும் இயலாத பட்சத்தில் ஆளுமையுள்ள புதிய நிர்வாகங்களை தெரிவு செய்வதற்கான ஏது நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்படியும் வேண்டுகோள் விடுத்து வந்த பெற்றோர் அங்கத்தவர்களின் பிள்ளைகளையே இப்போது இந்த நிர்வாகங்கள் உறுப்புரிமைகளிலிருந்து நீக்கியுள்ளன. இவ்வாறான உறுப்புரிமை நீக்கத்தினூடாக பிள்ளைகளின் கல்வி உரிமைகளை பறிப்பதன் மூலம் சம்பந்தப்பட்ட பெற்றோர் அங்கத்தவர்களின் கருத்துரைக்கும் ஜனநாயக உரிமையை முடக்கி நிர்வாகப் பதவிகளில் தொடர்வதே நிர்வாகங்களின் கபட நோக்கமாக உள்ளது. அன்னை தலைமை நிர்வாகம் மற்றும் வளாக நிர்வாகங்களில் நிர்வாகப் பண்புகள், மனித விழுமிய பண்புகள், அனைவரையும் மதித்து சமமாக நடத்துதல், முரண்பாடுகளை சுமூகமாக தீர்க்கும் விதத்திலான மனோதத்துவ புரிதல்கள் போன்றவை பேணப்பட வேண்டுமென்ற பெற்றோர் அங்கத்தவர்களின் நீண்டகால கோரிக்கைகளை கவனித்து ஆவன செய்யாமல் நிர்வாகங்கள் தட்டிக்கழித்து வந்தமையால் பெற்றோர் அங்கத்தவர்கள் அன்னை தலைமை நிர்வாகத்துக்கும் அனைத்து வளாகங்களுக்கும் அன்னை நிறுவனத்தின் கட்டுப்பாட்டு குழுவுக்கும் தேர்தல் குழுக்களுக்கும் ரொம்மன் வளாக பொறுப்பாளருக்கும் பலமுறை நேரடியான வேண்டுகோள்களை விடுத்திருந்ததோடு மின்னஞ்சல்களையும் குறுந்தகவல்களையும் அனுப்பி வைத்திருந்தார்கள். எனினும் அவற்றுக்கு பதிலேதும் கிடைக்கப்பெறவில்லை. இவற்றுக்கான ஆவணங்கள் மக்கள் குரலின் பார்வைக்கு முன்வைக்கப்பட்டுள்ளன. நிர்வாகங்களுக்கு அனுப்பப்படும் மின்னஞ்சல்கள் தொடர்பான விடயங்கள் அன்னை தலைமை நிர்வாக ஏனைய உறுப்பினர்களுக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட வளாக நிர்வாக உறுப்பினர்களுக்கோ பகிரப்படுவதில்லை என்றும் விசனம் தெரிவிக்கப்படுகிறது. ஏனெனில் இவை தொடர்பில் ஏனைய நிர்வாக உறுப்பினர்களிடம் வினவப்பட்ட போதெல்லாம் தமக்கு எதுவும் தெரியாது என்றும் தமக்கு எதுவும் தெரிவிக்கப்படுவதில்லை என்றும் கூறியுள்ளனர். தவிரவும் ரொம்மன் வளாகத்தில் நடந்த கூட்டங்களின் போதும் நிர்வாக உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்களும் இதனை உறுதி செய்திருக்கின்றன. எனவே நிர்வாகங்களுக்கு பெற்றோர் அங்கத்தவர்களால் அனுப்பப்படும் மின்னஞ்சல்கள் நிர்வாகங்களிலிருக்கும் குறிப்பிட்டவர்களால் மட்டுமே கையாளப்படுவதாகவும் அனைத்து விடயங்களும் ஏனைய நிர்வாக உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்தப்படாமல் மறைக்கப்பட்டு வந்துள்ளதோடு முடிவுகளை எடுப்பதும் நிர்வாக ரீதியானதாக இல்லாமல் தனிப்பட்ட ஓரிருவனின் தனிப்பட்ட முடிவுகளாகவே எடுக்கப்படுகின்றன என நம்புவதற்கும் இடமுண்டு. இந்த ஆவணங்களின் பிரகாரம் கடந்த 1.5 ஆண்டுகளாக பெற்றோர் அங்கத்தவர்கள் நேரிலும் மின்னஞ்சல்கள் மூலமாகவும் சுமூகமான தீர்வுகளுக்கான அழைப்புக்களை விடுத்திருந்த போதும் அன்னை தலைமை நிர்வாகமோ ரொம்மன் வளாக நிர்வாகமோ அல்லது அன்னை கட்டுப்பாட்டுக் குழுவோ இந்த அழைப்புகளுக்கான பதில்களை வழங்காமல் தொடர்ந்து பெற்றோர் அங்கத்தவர்கள் நிர்வாகங்களோடு தொடர்பு கொள்ள முடியாதபடி தொடர்புகளுக்கான அனைத்து வழிகளையும் அடைத்தும் விட்டிருந்தமை ஆதாரபூர்வமாக தெரிய வருகிறது. தவிரவும் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கும் நிர்வாகங்களுக்கும் இடையிலான தொடர்பாடல் வழிகளை அடைத்து வைத்திருக்கும் நிர்வாகங்கள் தமக்கு விரும்பிய வேளையில் தமது விடயங்களை மட்டும் பெற்றோர் அங்கத்தவர்களிடையே திணிப்பதற்கு இந்த தொடர்பாடல் வழிகளை பயன்படுத்தி வருகிறது. பெற்றோர் அங்கத்தவர்களுடனான தொடர்பாடல்களை துண்டித்து கொண்டமை உள்ளிட்ட நிர்வாகங்களின் இவ்வாறான ஜனநாயக விரோத செயற்பாடுகள் பெற்றோர் அங்கத்தவர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுநல விரும்பிகள் என அனைவரும் ஒன்றிணைந்து நிர்வாகங்களுக்கு எதிரான போராட்டங்களை ஆரம்பிக்க வழிகோலின.
அனைத்து போராட்டங்களும் காவல்துறையின் முன்னனுமதி பெற்று அனுமதிக்கப்பட்ட ஜனநாயக முறையிலேயே நடைபெற்றன என்பதற்கான ஆவணங்களும் காணொளிகளும் புகைப்படங்களும் மக்கள் குரலின் பார்வைக்காக முன்வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு 1.5 ஆண்டுகளாக பெற்றோர் அங்கத்தவர்களின் நிர்வாகங்களுடனான தொடர்புகளை முடக்கி வைத்திருந்தும் முரண்பாடுகளை அதியுச்ச நிலைக்கு வளர்த்துவிட்டும் பிள்ளைகளின் கல்வித்தரத்தில் வீழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக பிள்ளைகளின் மனோநிலையில் பாரிய பாதிப்புகளை உண்டாக்கி அவர்களின் கல்வித்தரத்தில் வீழ்ச்சியை உண்டு பண்ணியும் நியாயத்துக்காக போராடி வரும் பெற்றோர் அங்கத்தவர்களை தனிப்பட்ட முறையில் அவமதித்து எழுதி வரும் அனாமதேய சமூக ஊடகங்களுக்கு ஊக்குவிப்பு கொடுத்தும் சமூகத்தில் பிளவுகளை ஏற்படுத்தியும் வரும் அன்னை தலைமை நிர்வாகமும் சர்ச்சைக்குரிய வளாக நிர்வாகங்களும் அன்னை பூபதி தமிழ்கலைக்கூடம் என்னும் மக்கள் நிறுவனத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்து நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு தடையாக நின்று கொண்டு இப்போது அனைத்தையும் பேசி தீர்ப்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் பிள்ளைகளின் கல்வியில் அக்கறை கொண்டுள்ளதாகவும் கூறுவதானது நகை முரணானது. பேசி தீர்ப்பதற்கு தயாராக இருக்கும் நிர்வாகங்கள் சீர்கேடுகளை நிவர்த்தி செய்வதற்கான சந்திப்பொன்றை ஒழுங்கு செய்யும்படி 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பெற்றோர் அங்கத்தவர்கள் கேட்டபோதே அதனை செய்திருக்க வேண்டும். அவ்வாறு நடந்திருக்குமானால் இத்தனை இழிநிலை அன்னை பூபதி நிறுவனத்திற்கு வந்திருக்காது. அந்த கூட்டத்தை நடத்தாமல் சர்வாதிகார போக்கோடு நடந்து கொண்டு ஜனநாயக படுகொலை செய்த நிர்வாகங்கள் இப்போது ஜனநாயகத்தை பற்றி பேசுவது நகைப்புக்கிடமானது என்பதை மக்கள் நன்கு அறிவர். அதேவேளை பலமுறை நேரிலும் எழுத்து மூலமாகவும் பெற்றோர் அங்கத்தவர்களால் விடுக்கப்பட்ட அனைத்து அழைப்புகளையும் நிராகரித்தமையோடு பெற்றோர் அங்கத்தவர்களுடனான அனைத்து தொடர்பாடல்களையும் துண்டித்து கொண்டு 1.5 ஆண்டுகளாக சீர்கேடுகளை மேன்மேலும் வளர்த்துவிட்ட நிர்வாகங்கள் இப்போது பிள்ளைகளின் கல்வி பறிக்கப்பட்டமைக்கு பெற்றோர் அங்கத்தவர்களை குற்றம் சாட்டுவது எந்தவிதத்திலும் ஏற்க முடியாதது. எனினும் பேசி தீர்க்கலாம் வாருங்கள் என நிர்வாகமாக இப்போது வேண்டுகோள் விடுப்பதால் இதுவரை காலமும் நிர்வாகங்களால் ஏற்படுத்தப்பட்ட முரண்பாடுகளையும் சீர்கேடுகளையும் நிவர்த்தி செய்வதற்கு நிர்வாகங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என்றே மக்கள் குரல் கருதுகிறது. எனினும் பெற்றோர் அங்கத்தவர்கள் இது விடயத்தில் எழுந்தமானமாக இருந்துவிடாமல் கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் சில தீர்க்கமான நிலைப்பாடுகளை எடுக்க வேண்டியது அவசியமாகிறது.
நீண்ட காலமாக பெற்றோர் அங்கத்தவர்கள் கோரி வருவதன் அடிப்படையிலும் சிதைந்து போயிருக்கும் நிறுவனத்தின் மீள்கட்டுமானத்திற்காகவும் பிள்ளைகளினதும் எதிர்கால தமிழ்ச் சமுதாயத்தினதும் திடமான பாரம்பரிய மற்றும் மொழி பேணலுக்காகவும் உண்மையிலேயே பாடுபடும் நோக்கத்தை நிர்வாகங்கள் கொண்டிருக்குமானால், அறிவிக்கப்பட்ட உறுப்புரிமை நீக்கம் எந்தவிதமான நிபந்தனைகளுமில்லாமல் திரும்பப் பெறப்பட்டு எந்தவிதமான இடர்பாடுகளுமில்லாமல் பிள்ளைகள் கற்றல் செயற்பாடுகளை தொடர்வதற்கான ஏதுநிலை ஏற்படுத்தப்படுவதோடு, பெற்றோர் அங்கத்தவர்களும் நிர்வாகங்களும் நேரடியாக சந்தித்து கலந்துரையாடக்கூடியதான சுமூக நிலையொன்றையும் உறுதி செய்வதே முதற்கட்டமாக நிர்வாகங்கள் செய்ய வேண்டியவையாகும். அத்தோடு பின்வரும் விடயங்களை அன்னை தலைமை நிர்வாகமும் சம்பந்தப்பட்ட வளாகங்களின் இடைக்கால நிர்வாகங்களும் உறுதி செய்ய வேண்டும். பெற்றோர் அங்கத்தவர்கள் சுட்டிக்காட்டி வரும் நிர்வாக சீர்கேடுகள், யாப்பு விதிகள் தவறாக பயன்படுத்தப்படுதல் போன்றவை தொடர்பாக ஆவணங்களோடு ஆராயப்பட்டு அவற்றுக்கான தீர்வுகள் காணப்பட வேண்டும். நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் இருமுறை நிறைவேற்றப்பட்ட ரொம்மன் வளாக நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் அன்னை தலைமை நிர்வாக உறுப்பினர்கள் தொடர்பான விடயங்கள் மற்றும் 5/1/2024 அன்று தேர்வு செய்யப்பட்ட ரொம்மன் வளாக நிர்வாகம் தொடர்பாக ஆராயப்பட வேண்டும். ஆண்டுக் கூட்டங்கள் நிறுத்தப்பட்டுள்ள வளாகங்களில் ஆண்டுக் கூட்டங்கள் நடத்தப்பட்டு பெற்றோர் அங்கத்தவர்களால் நிர்வாகங்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும். இதுவரை பெற்றோர் அங்கத்தவர்களால் தேர்வு செய்யப்பட்டு அன்னை தலைமை நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்படாமல் ஜனநாயக விரோதமான முறையில் முடக்கி வைக்கப்பட்டுள்ள வளாக நிர்வாகங்கள் முறைப்படி பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட வேண்டும். அனாமதேய சமூக ஊடகங்களை நிர்வாகங்கள் ஊக்குவிப்பது நிறுத்தப்பட வேண்டும். இவற்றை விடுத்து தங்களில் உள்ள பாரிய தவறுகளை மறைத்து ஏதுமறியாத அப்பாவி பிள்ளைகளின் கல்வியை பறித்து அதனூடாக பெற்றோரை அடிபணிய வைக்கும் போக்கையே நிர்வாகங்கள் தொடர்ந்து வருமானால் கல்வி மறுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கான மொழிக்கல்வி வழங்குவதற்கான மாற்று வசதிகளை ஏற்படுத்த பெற்றோர் அங்கத்தவர்கள் அணியமாவது தவிர்க்க முடியாததாகிவிடும். தவிரவும் பெற்றோர் அங்கத்தவர்களோடு முரண்பாட்டு நிலைகளை நிர்வாகங்கள் வளர்த்து கொண்டமையானது பிள்ளைகளை எந்த விதத்திலும் பாதிப்பதற்கு நிர்வாகங்கள் இடம் கொடுத்திருக்கக்கூடாது. தனது தாய்மொழி கல்வியை கற்பதற்கு பிள்ளைகளுக்கு இருக்கும் உரிமையை நிர்வாகங்கள் மறுப்பதானது ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகளுக்கான உரிமைகள் தொடர்பிலான விதந்துரைகளை மீறும் சட்டவிரோதமாகும்.
பெரியவர்களுடனான கருத்து வேற்றுமைகளுக்காக பிள்ளைகள் பழிவாங்கப்படுவது நோர்வே சட்ட விதிகளுக்கும் ஏற்புடையதாகாது என்ற அடிப்படையிலும் இந்த விடயம் அணுகப்பட்டு சம்பந்தப்பட்ட பெற்றோர் அங்கத்தவர்கள் இது விடயம் தொடர்பில் தகைமை வாய்ந்த துறைசார் நிபுணர்களிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்வது முக்கியமானது. இது விடயம் தொடர்பிலான வழிகாட்டுதல்களை சம்பந்தப்பட்டவர்களுக்கு வழங்குவதிலும் மக்கள் குரல் துணையிருக்கும் என்பதோடு தேவையான யாரும் மக்கள் குரலின் மின்னஞ்சல் மூலமாக தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அனைவரது விவரங்களும் இரகசிய காப்போடு கையாளப்படும். அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: நல்ல குணங்கள் இல்லாத மனிதர்கள் அறத்தைப் போல் கூர்மையாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்துக்கு ஒப்பாவார். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.